வணக்கம், நான் உங்கள் அமுதா சுந்தர், அக்குபஞ்சர் மற்றும் ஆல்டர்னேட் தெரபிஸ்ட். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நிறைய பேருக்கு மூட்டு வலிகளால் ரொம்ப அவதிப்படுறாங்க. ஆனால் அது வந்து பொதுவாக சொல்கிறது என்னென்னா, மூட்டு வந்து தேஞ்சிருச்சு அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அப்போ மூட்டில் இருக்கிற எலும்புகள் தேயுமா, இல்லை என்ன நடக்குது, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், மூட்டு வலிங்கிறது இன்னைக்கு ரெண்டு வகையினருக்கு இருக்குது. ஒன்று நாற்பது வயதுலேருந்தே ஒன்று ஆரம்பிச்சிருது. ஒரு சிலருக்கு அறுபது வயதுக்கு மேலே இருக்கிற நார்மலாக வயது வந்ததுக்கப்புறம் இருக்கிற மூட்டு வலியும் இருக்குது. அப்போது இப்போது இதுக்குரிய எல்லா காரணங்களையும் பற்றியும் பார்க்க போகிறோம், அதோட தீர்வுகளையும் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், மூட்டு வலி அப்படின்னா ஒரு சிலருக்கு பார்க்கும்போது வலி மட்டுமே இருக்கும், ஒரு ஸ்டிஃப்னஸ் இருக்கும், நடக்க முடியாது, அது ஒரு வகையினர். இன்னொன்று என்ன அப்படின்னா, மூட்டில் மட்டும் நல்ல ஒரு பெரிய வீக்கமாக இருக்கும். அந்த வீக்கம் இருக்கிறதுனால அவங்களால வந்து காலை வந்து அசைக்கவே முடியாது. இதுதான் இந்த ரெண்டு வகை. ஸோ நம்ம இந்த வீடியோவில் இந்த ரெண்டு வகையுமே தனித்தனியாக பார்க்க போகிறோம். அதே மாதிரி ரெமெடியுமே வந்து ஒவ்வொரு வகைக்குமே பார்க்க போகிறோம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் நான் என்னோட எல்லா வீடியோவும் பார்த்துட்டு இருந்தீங்கனாலே தெரியும், எல்லா பிரச்சனைகளுக்குமே ஒரு என்ன வலியாக இருந்தாலுமே அதுக்கு நம்மளோட உடல், நம்ம சாப்பிட்ற உணவுகள், அது வந்து ரத்தத்தில் உறிஞ்சுற தன்மை, அதுலேருந்து வர்ற கழிவுகள், இதை பொறுத்து தான் இருக்குங்கிறது நான் எல்லா வீடியோலையுமே இன்சிஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கேன். அதே தான் நீங்கள் நீங்கள் ஆக்சுவலாக வந்து ரொம்ப டீட்டெயிலாக இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா என்ன நடக்குது உடம்புல, எதனால அந்த மூட்டு வந்து இதுக்கும் உணவுக்கும் தான் சம்மந்தமா அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் பார்க்கும்போது ஒரு பெரிய ஆச்சரியமூட்டுற தகவலாக தான் இருக்கும். ஏன்னா எல்லாருமே வந்து எலும்பு தேஞ்சிருச்சு, அது ஒரு வலி தான், எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு மட்டும்தான் நம்ம நினைக்கிறோம். ஆனால் அது ஆரம்ப கட்டத்திலேயே நம்மளுக்கு ரொம்ப கொஞ்சமாக அந்த வலிகள் ஆரம்பிக்கும் போதே நீங்கள் உங்களோட உணவு முறைகளை அதுக்கேற்ற மாதிரி மாற்றினீங்கன்னா அந்த வலிகள்ல இருந்து கண்டிப்பாக நம்மளால் மீண்டு வர முடியும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ முதல் வகை என்ன அப்படின்னா, மூட்டு வந்து வீக்கமே இல்லை, ஆனால் எனக்கு வலிக்குது, நடந்தாலும் வலிக்குது, சில சமயம் சும்மா படுத்திருக்கும் போது வலிக்குது, ஸ்ட்ரெயினாக ஒரு மாதிரி உள்ளே பிடிச்சி இழுக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதுக்கு காரணங்கள் பார்த்தீங்கன்னா இரத்த ஓட்ட குறைபாடு தான் முதல் காரணம். அந்த நம்மளுக்கு தேவையான ரத்தம் அந்த முட்டிக்கு போகலை. ரத்தம் அப்படின்னா இந்த இடத்துல நீங்கள் வெறும் ரத்தத்தை மட்டுமே பார்க்கக்கூடாது, ரத்தத்துல இருக்கிற சத்துக்கள், அதாவது நம்ம நம்ம எலும்புக்கு தேவையான எல்லா சத்துக்கள், முக்கியமானது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் வந்து கால்சியம் நம்ம சொல்லுவோம். அந்த கால்சியம் வந்து நம்ம அதை என்னதான் எடுத்துக்கிட்டாலும் அது போய் நம்மளோட எலும்பு மஜ்ஜைகளுக்குள்ளேயும் அந்த சைனோவில் ஃப்ளூயிட் அப்படின்னு ஒரு திரவம் இருக்கு, எலும்புகள் இப்படி ரெண்டும் உரசாம இருக்கிறதுக்காக. ஸோ அந்த திரவத்துக்கும் நல்ல ஒரு ஆக்சிஜனும் அதே மாதிரி அந்த கால்சியம் சப்போர்ட் கிடைக்கணும். நம்ம எல்லாரும் என்ன நினச்சிட்டு இருக்கோம், கால்சியம் நான் நல்லா தான் சாப்பிட்றேன் சாப்பிட்றேன்னு சொல்கிறோம். ஆனால் அந்த கால்சியம் வந்து அந்த ஃப்ளூயிடுக்கு மேலே போய் லாக் ஆகி அப்படியே நிற்க தான் ஒரு படிமானமாக நிறையா பேருக்கு நிற்கிறதுனால தான் இந்த பெயின் வருது. ஸோ அந்த நியூட்ரியன்ஸ் எதுவுமே வந்து கரெக்டாக போய் அது எலும்புக்கு வந்து சேரலை, மூட்டுக்கு. அப்போ எதனால அது நடக்குதுன்னா, அகெயின் இந்த இடத்துலையும் நம்மளோட ரத்தத்தில் இருக்கிற ரத்தத்தோட பிஹெச் பேலன்ஸ், காரத்தன்மை அமிலத்தன்மையில ஏற்படுற மாறுபாடுகள் தான் அதுக்கும் காரணம். நீங்க நிறைய ஆசிட், அதாவது நம்ம உடம்புல வந்து நிறைய அமிலம் வரக்கூடிய அமிலம் வர்றது அப்படின்னா நம்ம சாப்பிட்ற உணவு செரிமானம் ஆனதுக்கு அப்புறமா மிஞ்சிற கழிவுகள்னு சொல்லுவோம் இல்லையா, அது வந்து ஆசிடா, அதாவது அமிலமா இருக்கா காரமா இருக்கான்றதை பொறுத்து தான் நம்மளோட ரத்த ஓட்டமே வந்து இருக்கும். ஸோ நம்ம ரத்தத்துல நிறைய அமிலம் வந்து அதோட வேஸ்ட், ஆசிட் வேஸ்ட் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அந்த கழிவுகள் தங்கும் போது இது கால்சியம் போய் நம்மளோட நம்ம எல்லா நியூட்ரிஷன்ஸுமே போய் நம்மளோட ஜ நம்மளோட எலும்புகளுக்கும் மூட்டுல உள்ள எலும்புகள் அந்த திரவங்களுக்கு போக விடாது இந்த ஆசிட் வேஸ்ட், இந்த கழிவுகள். ஏன்னா நாளடைவில் அந்த ஆசிட் வேஸ்ட் என்ன ஆகும்னா அப்படியே வந்து அந்த எலும்பு மேல படிமானம், கால்சியமும் இந்த ஆசிட் வேஸ்ட்டும் சேர்ந்து அப்படியே ஒரு படிவானமா உருவாக ஆரம்பிச்சிடும். சில சில இடத்துல இந்த ரத்தம் ஆசிட் வேஸ்டா இருக்கும் போது கிளாட், சின்ன சின்ன ரத்த கட்டுகளா ரத்தம் வந்து அப்படியே உறைதலும் வந்து உடம் உள்ள வந்து ரத்தத்துல ஏற்படுது. அது எந்த இடத்துலனாலும் இருக்கலாம். அப்போ ரத்தம் அப்படி அப்படி உறைஞ்சு உறைஞ்சு அங்கங்க இருந்தது, பிளட் கிளாட் ஆச்சு அப்படின்னா எப்படி அதுக்குரிய தேவையான அந்த ரத்தம் வந்து அப்படியே ரொம்ப ரொம்ப சரளமா அந்த இடத்துல வந்து எப்படி ஓட்டம் இருக்கும். ஸோ அந்த முட்டிக்கிட்ட தடைப்பட்டுருச்சுன்னா அதுக்கு கீழே இருக்கிற லோயர் பார்ட் எல்லாத்துக்குமே ரத்த ஓட்டம் வந்து தடைப்பட ஆரம்பிச்சிடும் நாளடைவில். அதுக்கப்புறம் கண்டக்கால் சதை வலிக்கும், அதுக்கப்புறம் நம்மளோட பாத வலி வரும், இது மாதிரி ஒவ்வொரு வலியா ஆரம்பிச்சிடும். அப்போ இதுக்கு ஒரே காரணம் தான், நம்ம முதல்ல இருந்து சாப்பிட்டு நிறைய உடம்புல ஆசிட் வேஸ்ட்டை வந்து நம்ம தங்க வச்சிட்டோம் அப்படிங்கிறது தான் காரணம். இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்கு, நம்ம உடம்புல பி ஒன் அந்த ஒரு விட்டமின் வந்து இந்த ஒரு ஆசிட் வேஸ்ட்னால நிறைய வெளியேற்றப்படுது, நம்ம உடம்புக்கு அது கிடைக்கிறதே இல்லை. ஸோ அந்த பி ஒன் விட்டமின் இருந்தால் தான் நம்மளோட எல்லா எலும்புகளுக்குமே வந்து ஃப்ளெக்சிபிலிட்டியும் நம்மளோட கார்போஹைட்ரேட் மெட்டபாலிசம்லாம் வந்து நல்ல உணவுகள் செரிக்கப்படுற தன்மையும் அதிகமாக்குற சக்தி வந்து அந்த பி ஒன்க்கு தான் இருக்குது. ஸோ அதுவும் உடம்புல இருந்து நிறைய வெளியேற்றப்படுது, அது சக்தி இல்லைன்னு இல்லை, வெளியேற்றப்படுது. அதனால நம்மளுக்கு அந்த சத்துக்கள் மாதிரி ரத்தத்துல கலக்கிற தன்மையும் வந்து குறைய ஆரம்பிக்குது. ஸோ இதனால எலும்புகளுக்கு நல்ல சத்து கிடைக்கல. ஸோ இதுதான் காரணம். இந்த மாதிரியான ஒரு இளம் வயதினர், அதாவது ஒரு நடுத்தர வயதினருக்கு ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு வயசுல இருந்து ஆரம்பிக்கிற எலும்போட பிரச்சனைகளுக்கு, மூட்டு வலியோட பிரச்சனைகளுக்கு இதுதான் காரணம். ஓகே, அப்போ இதிலே விடை இருக்கு. நம்மளோட ரத்தத்தோட பிஹெச்சை நம்ம மாத்திர உணவுகளை நம்ம உடனடியா நம்ம வந்து ஆரம்பிக்கணும். ஓகே, அதுக்குரிய ஒரு காம்பினேஷன் நான் சொல்றேன்.
இதில் இருக்கிற ஒவ்வொரு ஐட்டத்தையும் நீங்கள் வந்து கூகுள் பண்ணி பாருங்க. நான் சொன்ன மாதிரி ஆசிடையும் ஆல்கலைன் அமில காரத்தன்மை ரெண்டையுமே பேலன்ஸ் பண்ணுற ஒரு காம்பினேஷன். நான் ஒரு ரெண்டு ஐட்டம் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஒன், ஒரு நாள் ஒரு பத்து திராட்சை பழம் எடுத்துக்கோங்க. பத்து திராட்சை பழத்தோட சேர்த்து ஒரு கை கொத்தமல்லி இலை போடுங்க. ஒரு ஒரு இருபது முருங்கை இலை போடுங்க. அதோட சேர்த்து ஒரு அரை கேரட் மட்டும் போடுங்க. ஸோ இந்த நாளோட தன்மையும் பார்த்தீங்கன்னா கிரேப் ஃப்ரூட்ல வந்து, அதாவது திராட்சை பழத்துல வந்து சாலிசிலிக் ஆசிட் இருக்கு. இது அந்த படிமானங்கள், அந்த கால்சியம் படிமானங்கள்லாம் சொன்னோம் இல்லையா, அதெல்லாம் ரிமூவ் பண்ணும். கொத்தமல்லி உங்களுக்கு தெரியும், அதுல அவ்வளோ கால்சியம் இருக்கு, அது குளோரோஃபில் பச்சையம் இருக்கு. இது எல்லாமே நம்மளோட அமி நம்மளோட பிளட்டோட அமிலத்தன்மையை மாற்றும். அதே மாதிரி கேரட் கேரட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ உங்களுக்கு ஆசிட், அந்த ஆசிட் வேஸ்ட்லாம் வெளியேற்றி கோலன் நம்ம பெருங்குடல்ல போய் நிற்கும். அந்த பெருங்குடல்ல இருந்து வெளியேற்றுற ஒரு தன்மை வந்து நம்மளோட கேரட்டுக்கு இருக்கு. ஸோ இது இந்த பானம் வந்து ஒரு ஆசிட் ஆல்கலைனை பேலன்ஸ் பண்றதுக்குரிய ஒரு பானம். ஸோ இதை தவறாம ஒரு பதினோரு மணிக்கு, அப்படி இல்லைன்னா காலையில சாப்பாடோட அளவுகளை குறைச்சிட்டு இந்த பானத்தையும் சேர்த்து நீங்க எடுத்துட்டு வந்தீங்கன்னா உங்க ரத்தத்தோட பிஹெச் வந்து மாற ஆரம்பிக்கும். இன்னொரு விஷயம் நான் சொன்னேன், நம்ம பி ஒன் நம்ம உடம்புல இருந்து டெப்ளீட் ஆயிருது அப்படின்னு நான் சொன்னேன், வெளியேறிடுது அப்படின்னு சொன்னோம் இல்லையா. அதை பேலன்ஸ் பண்றதுக்கு ரொம்ப அருமையான ஒரு தீர்வு வந்து வெண்பூசணி. வெண்பூசணியில பி ஒன் சத்தும் இருக்கு. அதே சமயத்துல பாத்தீங்கன்னா பிஹெச் நம்மளே சொல்லுவோம், அசிடிட்டி இருந்தாலே பூசணிக்காய் குடிச்சா சரியாயிரும்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த வெண்பூசணி குடிக்கிறது மூலமா உங்க ரத்தத்தோட பிஹெச்சும் சேஞ்ச் ஆக ஆரம்பிக்கும். இதோட என்ன பண்ணுங்க, அந்த வெண்பூசணியை ஒரு அரை ஒரு பிற ஷேப்ல எடுத்துட்டு பச்சையா கொட்டையோட தோலோட ஒரே ஒரு வெற்றிலை காம்பை மட்டும் எடுத்துட்டு ரெண்டையும் சேருங்க. ஏன்னா அந்த வெற்றிலையும் இந்த வெண்பூசணியும் சேர்ந்தாதான் கார அமிலத்தன்மையை பேலன்ஸ் பண்ணும். இது கூட கொஞ்சமா மிளகு, கொஞ்சமா உப்பு, மிளகு வந்து நல்லா உங்க காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்க போட்டுக்கலாம். இதை சேர்த்து போட்டு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் மாறி அந்த மொத சொன்ன பானமும் இதையும் மாத்தி மாத்தி எடுத்துட்டு வந்தீங்கன்னா உங்க ரத்தத்துல உள்ள பிஹெச் மாறி உங்களோட ரத்தத்துல இருக்கிற அந்த ஆசிட் வேஸ்ட் பெருங்குடலுக்கு போய் பெருங்குடல்ல இருந்து அழகா வெளியேற ஆரம்பிச்சிடும். ரத்த ஓட்டம் தடைப்படாம கடு கிடைக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இது தவிர்த்து என்ன எடுத்துக்கலாம்னா, யூஸ்வலாகவே நீங்கள் வந்து மேங்கனீஸ் உள்ள ஒரு நல்ல உணவுகள் எடுத்துக்கோங்க. அது மெயினாக பைனாப்பிளில் நிறைய இருக்குது. ஒரு நாளைக்கு அப்பப்போ ஒரு ஒரு ஸ்லைஸோ இல்லை ரெண்டு ஸ்லைஸ் வந்து நீங்கள் சாப்பிட்டுட்டு வாங்க. அண்ட் இன்னொன்று, இதை இதை நல்லா ரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்தணும்னு சொல்லியாச்சு. அப்போ ஆட்டோமேட்டிக்காக இந்த இடத்துல கண்டிப்பாக எக்ஸசைஸ் வந்தே ஆகணும். ஸோ இதுக்கு பூஸ்டப் பண்ணுற எக்ஸசைசஸ் வாக்கிங், ஜாக்கிங், சைக்கிளிங். உங்களுக்கு வந்து வலி இருக்கிறப்போ ரொம்ப வலியை மீறி பண்ண முடியாது. எந்த அளவுக்கு ஓரளவுக்கு பண்ண முடியுதோ நீங்கள் சாப்பிட்ற அளவுகளுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் இந்த மூணு எக்ஸசைஸில் ஏதாவது ஒன்றை மாற்றி மாற்றி பண்ணும்போது தான் ரத்த ஓட்டம் வந்து அந்த மூட்டுக்கு வந்து அதிகமாகும். அதன் மூலமாக தான் ஸ்டிஃப்னஸ் சரியாகும். அப்போ தான் உங்களால் அந்த ஃப்ளெக்சிபிலிட்டி கொடுத்து நடக்கிறதுக்கு ஏதுவாக இருக்கும். நெக்ஸ்ட் நான் சொன்ன மாதிரி மூட்டில் வந்து வீக்கம், அது வந்து எடிமா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஒரு சிலருக்கு மூட்டு மேலே பெரிய வீக்கம் இருக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா முக்கியமாக வலது முட்டியில் நிறைய பேருக்கு வீக்கம் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ அதோட காரணங்கள் என்ன அப்படின்னு பார்த்தா மெயினான காரணம் டயபெட்டிக். அப்படி ஒருவேளை அவங்க டயபெட்டிக்காக இல்லைன்னா நிறைய வந்து சுகர் கண்டென்ட்டும் கார்போஹைட்ரேட்டும் நிறைய எடுக்கிறாங்கன்னு அர்த்தம். ஸோ இதுக்கும் அந்த வீக்கத்துக்கும் என்ன சம்மந்தம்னு பார்த்தீங்கன்னா, உடம்புல நிறைய குளுக்கோஸ், அதாவது நம்ம தேவைக்கு மீறி செல்களுக்குள்ள போகாம நிறைய குளுக்கோஸ் ரத்தத்துல சுத்திட்டே இருக்கும்போது உடம்புல வந்து சோடியமும் அதிகமாகும். அந்த குளுக்கோஸை கொண்டு போய் சேர்த்து வைக்கும் போது என்ன பண்ணும்னா தண்ணியோட சேர்த்து சேர்த்து தான் அது ஸ்டோர் பண்ணி வைக்கும். அப்போ தண்ணியோட சேர்த்து வைக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக அந்த தண்ணி தேங்குற இடத்துல சோடியம் உப்போட கண்டென்ட் வந்து அங்கே இருக்கும். ஸோ அப்போ உடம்புல சோடியம் அதிகமாயிடுது. இன்னும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, உட நம்ம உடம்புல சோடியம் அதிகமாச்சுன்னா பொட்டாசியம்ன்ற ஒரு மினரல் குறைய ஆரம்பிச்சிடும். அந்த பொட்டாசியம் தான் நம்ம உடம்புக்கு ரொம்ப தேவையான ஒரு விஷயம், இந்த மாதிரி நீர் தேக்கங்களை வெளியேற்றுறதுக்கு. அதே மாதிரி நம்மளை நம்ம ஆக்டிவிட்டீஸ் எல்லாத்துக்குமே பொட்டாசியம் மினரல் வந்து ரொம்ப தேவை. ஸோ ஃபர்ஸ்ட் பாயிண்ட், குளுக்கோஸ் உடம்புல அதிகமாக எடுத்துக்கிறது, ஐ மீன் சுகர் நிறையா எடுத்துக்கிறது. ரெண்டாவது புரோட்டீன் ரொம்ப கம்மியாக எடுக்கிறது. நீங்கள் வந்து புரதச்சத்தை ரொம்ப ஏதோ ஒரு எனக்கு வந்து கொஞ்சம் வயசாயிடுச்சு, நான் வந்து அதனால ரொம்ப புர புரதமே எடுத்துக்க கூடாதுன்னு சொல்லிட்டு புரதத்தை எல்லாருமே குறைக்கிறதுனால தான் புரதச்சத்து ரொம்ப குறைய குறைய நம்மளோட லிவர் வந்து அல்புமின் அப்படின்ற ஒரு இதை வந்து அதால் ஃபார்ம் பண்ண முடியாது. அல்புமின் ஃபார்ம் ஆனாதான் இந்த மாதிரியான வீக்கங்கள் இது எல்லாமே வராது, மொட்டியோட ஸ்டிஃப்னஸும் இருக்காது. ஸோ கண்டிப்பாக இதுக்கு ஒரு முக்கியமான காரணம் வீக்கம் இருக்குது அப்படின்னா நீங்கள் நல்ல புரதங்கள் வந்து எடுத்துக்கல அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி ஒரு சிலருக்கு கிட்னி ஸ்ட்ரென்த்தாக இல்லை அப்படின்னா அவங்களுக்கு வந்து அந்த கிட்னியில் வந்து யூரின் வழியாக புரோட்டீன் வெளியேறுன்றதை நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஸோ அப்போ புரோட்டீன் யூரின்ல நிறைய வெளியேறிடுச்சுன்னா என்ன அர்த்தம்? ரத்தத்தில் புரோட்டீன் இல்லைன்னு அர்த்தம். ஸோ அகெயின் அது சேம் பிரச்சனை வரும், நம்மளுக்கு வந்து புரோட்டீன் கிடைக்காம போயிடும். ஸோ புரோட்டீன் கிடைக்கல அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த எல்லா மீன்ஸ் வெறுமனே கார்போஹைட்ரேட் மட்டும் எடுக்கும்போது சுகர் வந்து குளுக்கோஸ் ஃபார்மில் அப்படியே தங்க ஆரம்பிக்கும், அதில் சோடியம் மறுபடியும் சேர ஆரம்பிக்கும். மொட்டியில் மட்டும் வீக்கம் இல்லை, நம்ம உடம்புலையுமே பிபி வந்து ரைஸ் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ தெளிவாக தெரியுது, புரோட்டீன் கம்மியாக கண்டிப்பாக எடுக்கக்கூடாது. அதே மாதிரி ஃபேட், ஃபேட்டும் சுத்தமாக எடுத்துக்கிறதே கிடையாது. கண்டிப்பான முறையில் ஃபேட் வேணும். இந்த மாதிரி வீக்கம் வருது அப்படின்னாலே அவங்க வந்து லோ புரோட்டீன் லோ ஃபேட் எடுத்துட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். நல்ல வகையான கொழுப்பு பதார்த்தங்கள் அவங்க வந்து எடுக்கலை.
வெறுமனே கார்போஹைட்ரேட் மட்டுமே எடுத்துட்டு இருக்காங்கன்றத யார் உடம்புலலாம் மெயினாக மூட்டுல வீக்கம் இருக்கோ தெளிவாக நம்ம வந்து சொல்லலாம். புரோட்டீனும் ஃபேட்டும் அவங்க எடுத்துக்கல அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கலாம். ஸோ ஓகே, இதை வந்து ரெக்டிஃபை பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம்? நான் சொன்ன மாதிரி பொட்டாசியம் வந்து நிறையா எடுக்கணும். அதே மாதிரி பொட்டாசியம் எதில் இருக்குது அப்படின்னா க்ரீன் வெஜிடபிள்ஸ், மெயினாக வந்து கொத்தமல்லி கொத்தமல்லி முருங்கை இலை, இந்த மாதிரி விஷயங்களை வந்து நீங்கள் சூப்பாக சூப் போடாமல் பச்சையாக அடித்து குடிக்கும்போது உங்கள் உடம்புக்கு தேவையான பொட்டாசியம் நிறையா கிடைக்கும். பொட்டாசியம் கிடைக்கும் போது சோடியம் கண்டென்ட் வந்து வெளியேற ஆரம்பிக்கும். சோடியம்னா ஆட்டோமேட்டிக்காக தெரியும், உப்பு, அந்த நீர் வந்து வீக்கமாக நீர் கட்டி அதுக்குள்ளே வந்து உப்பு சோடியமும் சேர்ந்து தான் கண்டென்ட் இருக்கும். ஸோ அதுவும் சேர்ந்து எக்ஸ்க்ரீஷன்ஸ் வந்து நல்லா இருக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி நம்ம உடம்புல லிம்ஃபாட்டிக், அதாவது நிணநீர் மண்டலங்கள், அது எல்லாமே நல்லா வேலை செஞ்சாதான் தேங்கி இருக்கிற இந்த கழிவுகள், நீர், இந்த வீக்கங்கள், இது எல்லாத்தையுமே வந்து வெளியேற்ற முடியும். அதுக்கேற்ற உணவுகளும் நம்ம எடுத்துக்க வேணும். ஸோ நான் சொன்ன மாதிரி இதுக்கு என்னெல்லாம் ஹெல்ப் பண்ணும் அப்படின்னா நல்ல ப்ரோட்டீன் எடுக்கணும், நல்ல ஃபேட் எடுக்கணும், குட் ஃபேட் எடுக்கணும். இதுக்கு ஒரு பானமாக எதெல்லாம் யூஸ் யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீக்கமாக இருக்கிறவங்க பாலை அவாய்ட் பண்ணிவிட்டு பிளாக் டீ குடிங்க. அதே மாதிரி கொத்தமல்லி இலை அந்த ஜூஸ் குடிக்கலாம். ஏன்னா கொத்தமல்லியில் ஹை ஃபைபரும் இருக்குது, டையூரிட்டிக்காவும் நீர் தேக்கங்களை வெளியேற்றுற தன்மையும் இந்த கொத்தமல்லிக்கு இருக்குது. ஸோ கொத்தமல்லி அடிக்கடி யூஸ் பண்ணிகிட்டே இருங்க. ஒன்று கொத்தமல்லி விதையை ஒரு ரெண்டு ஸ்பூன் நைட்டு ஊற வச்சு காலையில் அந்த தண்ணி எடுக்கலாம். இல்லைன்னா கொத்தமல்லி வந்து அப்படி பச்சையாக அரைச்சும் நீங்கள் வந்து எடுக்கலாம். அதில் இருக்கிற ஹை ஃபைபர் உங்களுக்கு பொட்டாசியம் எல்லாமே தண்ணியை வந்து வெளியேற்றுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இது தவிர நல்ல ஒரு உப்புக்கல் ஒத்தனம் வந்து நீங்கள் கொடுக்கலாம். ஸோ உப்புக்கல்லை சூடு பண்ணிட்டு சட்டியில் அதை ஒரு மூட்டையாக கெட்டி வீக்கம் இருக்கிற இடத்துல நீங்கள் ஒத்தடம் கொடுத்தீங்கன்னா அங்கே தங்கி இருக்கிற அந்த சோடியமை வந்து நம்ம வெளியேற்றலாம். ஸோ இது வந்து ஜஸ்ட் ஹீட்டும் வந்து ட்ரைனேஜுக்கு ஹெல்ப் பண்ணும். அதே சமயத்தில் அது உப்பு தான் சோடியம். ஸோ அந்த சோடியம் மூலமாகவே உள்ளே இருக்கிற தேங்கி இருக்கிற அந்த நீர்க்கட்டையும் நம்ம வந்து வெளியேற்ற முடியும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த மாதிரி பொட்டாசியம் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணுறது மூலமாகவும் கார்போஹைட்ரேட்டை ரெடியூஸ் பண்ணுறது மூலமாகவும் நல்ல ப்ரோட்டீன் நல்ல ஃபேட் எடுக்கிறது மூலமாகவும் இதை வந்து சரி பண்ண முடியும் அந்த வீக்கத்தை. இதுக்கு வந்து எக்ஸசைஸ் ஆக்சுவலாக பெருசாக பண்ண முடியாது. ஸோ கண்டிப்பாக இந்த ஒத்தடம் தான் அவங்களுக்கு வந்து நல்லா ஹெல்ப் பண்ணும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, ஸோ இதுக்கு இப்போ நம்ம ரெண்டு கேட்டகரியும் பார்த்தாச்சு. ரெண்டுக்கும் தனித்தனியாக நான் ரீசன் சொல்லிட்டேன், உணவு முறைகள் சொல்லியாச்சு. ரெண்டுக்கும் காமனாக முத்திரைகள் இருக்குது. முத்திரைகள் நீங்கள் வந்து நீங்கள் ஒரு ஒன் வீக் செஞ்சு பாருங்கள், மேக்ஸிமம் ஒரு லெவன் டேஸ் பண்ணுங்கள். உங்களோட மூட்டு வலிகளில் வந்து நல்ல ஒரு வித்தியாசத்தை பார்க்கலாம், வீக்கத்தையுமே நல்லா குறைக்கலாம். இதுக்கு ரெண்டு முத்திரை.
ஒன்று வாயு முத்திரை. வாயு முத்திரை பற்றி நம்மளுக்கு தெரியும். வாயுனாலே உடம்புல தங்கி இருக்கிற கேஸ். ஸோ அதுதான் வந்து ஆசிட் வேஸ்ட். ஆசிட் வேஸ்ட் இருந்தால் அந்த இடத்துல வாயு இருக்கும்ல. ஸோ அப்போது அதை சரி பண்ணுறதுக்கு வாயு முத்திரை. ஒன்றும் இல்லை, இந்த இந்த ஆள்காட்டி விரலை பெரு நம்மளோட பெருவிரலுக்கு கீழே கொண்டு வந்து இப்படி அந்த ரேகையில் வச்சு அமுக்கி இப்படி வச்சு நம்மளோட தொடை மேலே வச்சு ஒரு நாளைக்கு மூணு வேளை பத்து பத்து நிமிஷம் செய்யும் போதே உங்களுக்கு வலி குறையிறத நீங்கள் பார்க்கலாம். இந்த முத்திரை முடித்து ஒரு அஞ்சு நிமிஷமோ பத்து நிமிஷமோ கேப் விட்டுட்டு மூட்டு வலிக்குனே ஸ்பெஷலாக இருக்கிற ஒரு முத்திரை வந்து சந்தி முத்திரை. ஸோ அது எப்படின்னா நம்மளோட வலது கையில் இந்த மோதிர விரல் அண்ட் பெருவிரல் ரெண்டோட நுனியை இப்படி வச்சுக்கணும். இடது கையில் நடுவிரலும் பெருவிரலோட நுனி வச்சு உங்களோட தொடை மேலே வச்சுக்கோங்க. இதுவும் பத்து நிமிஷம். ஸோ ரெண்டுமே அடுத்தடுத்து ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் கேப்பில் மொத்தம் இருபது நிமிஷம் ஒரு நாளைக்கு மூணு தடவை நீங்கள் பண்ணிட்டு வாங்க. ஸோ இதில் என்னென்ன பூதங்கள் கண்ட்ரோல் பண்ணுறோன்னு பாருங்கள். வலது கையில் இந்த மோதிர விரல், மோதிர விரல் வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் மண்பூதம். மண்பூதம்னா வயிறும் மண்ணீரலும். ஸோ வயிறும் மண்ணீரலும் தான் டைஜஷன் அண்ட் நம்மளோட ரத்தத்தை நல்ல விதத்தில் சத்தோட கடத்துறதுக்கு தான் மண்ணீரல். கழிவுகளையும் அது வெளியேற்றும் அதுக்கு. ஸோ இங்கே வந்து லிவர், இது வந்து நடுவில் இருக்கு இல்லையா? ஸோ இது வந்து லிவர், கால் பிளாடர் அண்ட் லிவரை கண்ட்ரோல் பண்ணுற பூதம் ஆகாயம். ஸோ அதை வந்து பேலன்ஸ் பண்ணுறோம். ஸோ நம்ம சொன்ன அந்த எல்லா விஷயங்களும் எந்த மூட்டு வலியாக இருந்தாலும் இந்த ஒரே முத்திரையில் நம்ம வந்து கவர் பண்ணிடுறோம். வாயுவை வெளியேற்றிட்டு இதை சமன்படுத்துறது மூலமாக அந்த நான் சொன்ன எல்லா பிரச்சனைகளையும் சரி பண்ணி உங்கள் மூட்டு வலி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். ஆரம்ப கட்டத்தில் இருந்தால் ரொம்ப சீக்கிரமாக உங்களால் வந்து இந்த உணவு முறைகள் மாற்றத்தோட இந்த முத்திரைகள் பண்ணும்போது ரொம்ப அழகாக ரெமெடிஸ் வந்து ஒர்க் அவுட் ஆகும். ஸோ இதுக்கப்புறம் எல்லாருமே கேட்குறது, பொதுவாகவே மூட்டு வலி இல்லை எந்த வலியாக இருந்தாலும் எனக்கு ஏதாவது தைலம் இருக்கா, ஏதாவது தடவ முடியுமா, அப்போ தான் வந்து எனக்கு அப்படியே ஒரு ரிலாக்ஸாக நான் ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதுக்காக நிறையா ஆயின்மெண்ட்டையும் ஸ்ப்ரேவையும் நம்ம உபயோகப்படுத்துகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் அந்த ஆயின்மெண்ட்லையும் ஸ்ப்ரேலையும் உள்ளது கெமிக்கல் தான். ஏற்கனவே ரத்தத்தில் ஃபுல்லாக ஆசிட் கழிவுகள் தான் இருக்குது. அவசரத்துக்கு அதுதான் நம்ம யூஸ் பண்ணுறோம். ஏன்னா நம்ம எல்லாரும் அதை எக்ஸ்டர்னலாக தடவுறோம்னு நினைக்கிறோம். ஆனால் அது நம்ம உடம்புல இருக்கிற துளைகள் வழியாக அந்த கெமிக்கலும் நம்ம உடம்புக்குள்ளே தான் போகுதுன்றதையும் நம்ம என்னதான் அவசரத்துக்காக வேற வழி இல்லாமல் உபயோகப்படுத்தினாலும் கொஞ்சம் நம்ம அதுவும் உடம்புக்குள்ளே தான் போகுதுங்கிறதையும் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். அப்போது இந்த வலிக்கு நான் என்ன பண்ணுறது அப்படின்னா, எண்ணெய் வகைகள் தான் ரொம்ப பெஸ்ட். ஏன்னா இயற்கையாகவே எண்ணெய் வகைகள் வந்து நம்மளுக்கு தோலுக்கு மேலே நம்ம பூசினாலும் அது உள்ள போர்ஸ் வழியாக போகும்போது ஒரு நல்ல ஒரு பவர், ஒரு ரத்த ஓட்டத்துக்கு ஒரு ஒரு ஹீட்டையும், அதே சமயம் ஒவ்வொரு எண்ணெய்களுக்கும் உள்ள அதுக்குன்னு உரிய குணங்களுக்கு உள்ள அந்த விஷயங்களையும் அது செய்யும். அது உள்ளே போகும்போது இன்னும் ரொம்ப தான் நம்மளுக்கு நல்லது, எந்த வித தீங்குமே அது வந்து விளைவிக்காது. ஸோ அப்போது அதுக்கு வந்து யூஸ்வலாக வெறும் எண்ணெய் உபயோகப்படுத்துகிறவங்களும் இருக்காங்க. ஆனால் அதை விட எசென்ஷியல் ஆயில்ஸ், அதாவது அரோமா ஆயில்ஸ், தெரப்பட்டிக்காக சில எசென்ஷியல் ஆயில் இருக்குது. அது ரொம்ப அருமையாக உபயோகப்படுத்த படு ரொம்ப அருமையாக வந்து அது உபயோகமாகும். ஆனால் ரெண்டு வகையான மூட்டு வலிகளுக்கும் ஒரே எசென்ஷியல் ஆயிலா அப்படின்னா கண்டிப்பாக இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால நான் சொல்கிற எசென்ஷியல் ஆயிலை நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் சொல்கிற ரேஷியோவில் யாருக்கு எந்த வகையான மூட்டு வலி இருக்கோ அதுக்கு வந்து உபயோகப்படுத்துங்க. ஃபர்ஸ்ட் நான் சொன்ன மாதிரி வீக்கமே இல்லாமல் வெறும் வலி மட்டும் இருக்குது, ஒரு நடந்தால் லைட்டாக கொட கொடக்குன்னு ஒரு சத்தம் கேட்குது, அந்த மாதிரி ஸ்டிஃபாக இருக்குது அப்படிலாம் சொல்லுவோம்ல, அந்த விதமான வலிக்கு ஐம்பது எம்எல் செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. அது கூட பத்து சொட்டு ரோஸ்மெரி ஆயில், பத்து சொட்டு கேம்ஃபர் அதாவது சூடம் எசென்ஷியல் ஆயில், பத்து சொட்டு ஜிஞ்சர் இஞ்சி, அது வந்து அப்படியே அந்த ஸ்டிஃப்னஸ் அந்த விரைப்பு தன்மையை வந்து சரி பண்ணும். அதே மாதிரி பத்து சொட்டு பட்டை சின்னமன் எசென்ஷியல் ஆயில். ஸோ நான் சொன்ன இந்த இந்த ரேஷியோவில் கலந்து வச்சுட்டு நீங்கள் எப்போ வேணாலும் அப்ளை பண்ணலாம். இதுக்கு இதுக்கு வந்து ரூல்ஸே கிடையாது. எப்போ வலி இருந்தாலும் சரி, வேலை பார்க்கும்போதுனாலும் சரி, இது வந்து ஒரு ஆயில் தான். ஸோ இதை மிக்ஸ் பண்ண ஆயில் டைரெக்டாக வெறும் இந்த எசென்ஷியல் ஆயில் மட்டும் அப்ளை பண்ணக்கூடாது. நல்லெண்ணெயில் கலந்து வச்சிருக்கிற அந்த ஆயிலை வந்து நீங்கள் தடவணும். சப்போஸ் உங்களுக்கு கிடைக்கலன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்கள். அந்த சீரமாக மட்டும் நாங்கள் உங்களுக்கு அனுப்பிச்சி வைக்கிறோம். இது ஒரு டிஐஒய் சீரம் தான். நீங்கள் இதை உங்களோட நல்லெண்ணெயில் நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ வந்து அடுத்து வீக்கம் இருக்குது அப்படின்னா அவங்களுக்குரிய ஒரு டிஐஒய் ஆயில் வந்து நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் இதுக்கு எடுக்க வேண்டியது ஐம்பது எம்எல் தேங்காய் எண்ணெய், செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய். அது கூட பத்து சொட்டு லெமன் கிராஸ் எசென்ஷியல் ஆயில், பத்து சொட்டு ஃப்ரான்கின்சன்ஸ் எசென்ஷியல் ஆயில், பத்து சொட்டு யூக்கலிப்டஸ் எசென்ஷியல் ஆயில். ஏன்னா யூக்கலிப்டஸ் வந்து ஒரு பெஸ்ட் டையூரிட்டிக், நல்லா வந்து நீரை வந்து வெளியேற்றுற ஒரு எசென்ஷியல் ஆயில். துளசி பத்து சொட்டு, பெப்பர்மின்ட் எசென்ஷியல் ஆயில் பத்து சொட்டு. பெப்பர்மின்ட் வந்து எங்கே வலி இருந்தாலும் அந்த வலியை குறைக்கிற தன்மை, ஏன்னா அதில் வந்து மின்ட் மெத்தனால் இருக்குது. ஸோ வலியை வந்து குறைக்கிற தன்மை இந்த ஒரு எசென்ஷியல் ஆயிலுக்கு இருக்குது. ஸோ இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு எப் அந்த வீக்கத்து மேலே தடவிட்டு உப்புக்கள் வச்சு ஒத்தனம் கொடுங்க. அந்த வீ வீக்கம் வந்து வத்துறதை உங்களால் பார்க்க முடியும். கொஞ்சம் கொஞ்சமாக நாளடைவில் அந்த வலியுமே வந்து உங்களுக்கு குறைய ஆரம்பிச்சிடும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போது நான் சொன்ன அவ்வளோ விஷயங்களும் உணவு முறை மாற்றத்தோட அதுக்குரிய ஹோம் ரெமடியும் கொடுத்து அதுக்குரிய ஆயில் அண்ட் முத்திரையும் நான் சொல்லியிருக்கேன். ஸோ இதில் உங்களால் எது எது செய்ய முடியுமோ, நீங்கள் எல்லாமே செய்யணும்னு நான் சொல்லலை. உங்களுக்கு எது பண்ண முடியும், ரொம்ப சின்னதாக தான் வலி இருக்குது அப்படின்னா சாதாரணமாக எசென்ஷியல் ஆயில்ஸ் அப்ளை பண்ணுறது மூலமாகவே சரி பண்ணிக்கலாம். இல்லை ரொம்ப எனக்கு ரத்தத்திலே தெரியுது, ரொம்ப ஆசிட் ஆசிட் என்னோட ரத்தத்தில் இருக்குது, ஸ்கின் அலர்ஜிலாம் சேர்ந்து இருக்குது, மூட்டு வலியும் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட உணவு முறை மாற்றத்தையும் சேர்த்து பண்ணிக்கோங்க. என்ன ஃப்ரெண்ட்ஸ், மூட்டு வலினா என்ன ஒரு வலி தானே அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். பட் அதுக்கு பின்னாடி இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. இதை தெரிஞ்சுக்கிட்டு இனிமே நீங்கள் வந்து எந்த ஆயிலோ எதுனா அப்ளை பண்ணும்போது கண்டிப்பாக உங்கள் வலி வந்து குறையலாம். இது மாதிரி மூட்டு வலினால நிறைய பேர் அவதிப்பட்டுட்டு இருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். என்னோட சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.